அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கருப்பன் கோட்டை கணேஷ் பேசுகிறேன். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ஒரு 3 மாடு சேல்ஸ் போட்டிருந்தோம், பழைய மாடு. நிறையா பேர் கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு. அதோட இற தீவன பற்றாக்குறையினால தான் கொடுத்தோம். எல்லாமே நல்லா விசேஷமான மாடு. ஒரு நல்ல இடத்துக்கு தான் சேல்ஸுக்கு போயிருக்கு. மூணையுமே மொத்தமாக நம்ம பல்லாடத்துக்கிட்ட இருக்கிற ஒரு அண்ணே ஒருத்தர் வாங்கிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க குட்டை மாடு வளர்க்குறாங்க, ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் வளர்க்குறாங்க. அவங்க 3 மாடையுமே மொத்தமாக எடுத்துக்கிட்டாங்க. நம்ம வீரமணி அடுத்து சேல்ஸுக்கு பதிவு போட்டிருந்தோம். அது விலை கம்மியாகவும் அதை ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம புங்கனூர் குட்டை ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து அக்ரஸிவாக இருக்கும். அது நம்மகிட்ட வந்து பொறுமையாக தான் இருக்குது. ஆனால் அக்ரெசிவான குணம் உள்ளே இருக்குது. நம்ம காங்கேய மாடு வந்து உழவுக்கு பயன்படுத்துகிற மாதிரி அந்த மாடோட பவரையுமே வந்து அந்த கல்லை கட்டி இழுக்கிற போட்டி எல்லாமே நடத்துவாங்க ஆந்திராவில். நீங்கள் யூடியூப் வீடியோவில் பார்த்தா தெரியும். அதனால் இது செல்லப்பிராணி கிடையாது. சில பேர் யூடியூப் வீடியோவில் புங்கனூர் குட்டாக்காலை சின்ன பசு அப்படின்றாங்க. அது ஒரு மினியேச்சர் வந்து ஒரு வீட்டுக்கு வாஸ்துக்காண்டி வளர்க்கலாம். அதனால பால் தேவையவோ மற்ற எதுவுமோ நம்மளுக்கு பூர்த்தி ஆகாது. நம்ம மாடு வளர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு வளர்க்க முடியாதவங்க இந்த மினியேச்சர் கவ்வு வந்து நம்ம வாங்கி வளர்க்கலாம். ஒரு வீட்டுக்குள்ளேயே இது பண்ணி முற்றத்தில் முன்னாடியோ பின்னாடியோ கட்டி வளர்க்கலாம். நம்ம வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு குட்டை இனம், சிவகங்கை குட்டை, தஞ்சாவூர் குட்டை இன கலப்பு, இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு இனங்கள்லேயே எல்லாமே குட்டை தான். தென்பாண்டி குட்டை, காஞ்சி குட்டை, செங்கல்பட்டு குட்டை, இந்த மாதிரி குட்டை ரகம் தான் நம்மளோடது. அதில் நம்ம குட்டையிலே வந்து ஒரு 3 அடி 3.25 அடி இருக்கிறத வாங்கினோன்னா உங்களுக்கு ஒரு பால் அளவு வந்து நல்லபடியாக இருக்கும். நிறையா பேர் டவுட்டு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, பால் வந்து 2.5 லிட்டரு கறக்குமா, மாடு வந்து கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமா அப்படியே தான் கேட்குறாங்க. நாட்டு மாடு வந்து நீங்கள் பழகுனா மட்டும்தான் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஒரு 100 மாடுனா ஒரு 10 மாடு 15 மாடு தான் வீட்டு மாடாகும் கறவைக்கு நிற்கிற மாதிரி வரும். மற்ற அதெல்லாம் நம்ம கை பக்குவத்தில் வந்து கறவைக்கு நிற்க வைக்கணும். அதுதான் அதோட விசேஷம். நின்றுச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து விசேஷம். அது வந்து ஒரு பாசிட்டிவ் ஆறா மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கும். கறவைக்கு நிற்க வைக்கிறது தான் நாட்டு மாடு வளர்ப்போட முக்கியத்துவமே அதுதான். அதோட குணம் வந்து மாறி நம்மளுக்கு பால் கொடுக்கணும்னு நினச்சி அதுவாக கொடுக்கும். இப்போ 2-3 மாடுலாம் நானே சாயங்காலம் கறக்கிறேன். நம்மகிட்ட இருக்கிற மாடை அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அந்த நம்ம சேல்ஸ் எடுத்த மாடுமே கொடுத்த மாடுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்த புதுசில் கொஞ்சம் லைட்டாக சேட்டை பண்ண தான் செஞ்சு, ஆனால் கறவைக்கு நல்லபடியாக நின்றுச்சு. அதனால் கறவைக்கு நிற்கிற மாடா எனக்கு வந்து திமிழ் அமைப்பு அழகு லட்சமான மாடாக எனக்கு வேணும் அப்படின்னா அதில் 100ல் ஒரு மாடு 2 மாடு தான். அழகு லட்சணமான மாடு அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராது. சேல்ஸுக்குன்னு வர்றது விலை கூட தான் வரும். எனக்கு விலை கம்மியாக அழகு லட்சணமாக குட்டையாக வரணும்னு நினைக்கிறீங்க, அந்த மினியேச்சர் மாதிரி அதெல்லாம் விலை கூட. நம்ம நாட்டு இதுலேயே வரும். நம்ம கொஞ்சம் அலைஞ்சு அதை ஒரு ஸ்பெஷலாக நம்ம வந்து ஒரு கவனம் எடுத்து அப்படி தான் அந்த மாடை வாங்க முடியுமே ஒழிய உடனே வந்து எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. அதை அந்த மாதிரி மாடு சேல்ஸுக்கு வந்து வராது. வர்றதை வந்து நம்மளும் அப்படி வர்றதையும் நம்ம வந்து பக்குவப்படுத்தி தான் நம்ம வந்து வளர்க்கணும். அது பக்குவப்படுத்துறதுலேயே அது பழகிடும், நம்மகிட்ட வந்து நல்லா பழகிடும். கறவை வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்ரு கறக்கும், 4 லிட்ரு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு மொத்தம் 4 லிட்ரு வேலைக்கு அவ்வளோலாம் வந்து என்னோடய அனுபவத்தில் அவ்வளோலாம் வராது. மூணாவது ஈத்துக்கு மேலே போகணும். மூணாவது ஈத்துக்கு மேலே போகணும். பாலை வந்து நல்லா ஒட்டாக கறக்கணும். ஒட்டாக கறந்து கறந்து அதோட பால் திரவை திறனை வந்து நம்ம கூட்டணும். ரெண்டு ஈத்தில் கூட்டி தான் நம்ம அதோட இது பண்ணணும். நம்ம வந்து வீட்டில் பேருக்கு வளர்த்துட்டு அதை பேருக்கு கறந்துட்டு எனக்கு பால் அவ்வளோ வரணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதான் கறக்கணும் நல்லா. என்னடா உன்னையே கறக்க முடியாதுல்ல, நீ ஏன் நோண்டிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து நல்ல ரெண்டாவது ஈத்துக்கு மேலே உள்ள மாடு, மூணாவது ஈத்து மாடு வந்து நீங்கள் வந்து வாங்கி நல்லபடியாக தீவனம், கை தீவனம் கொடுத்து, இல்லைன்னா நல்ல மேய்ச்சல் இருக்கிற இடத்துல மேய்ச்சி நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா 2, 1.5 கறக்கும். மூணாவது ஈத்து இருக்கிற மாடு வந்து வரணும். மினிமம் 3 அடி உயரம் வந்து இருக்கணும். சின்ன மாடாக வாங்கிட்டாலும் நீங்கள் எதிர்பார்த்த கறவை இருக்காது. அதே மாதிரி நீங்கள் பை பக்குவமாக இறா வந்து நல்லா போடலைன்னாலும் தீனி நம்ம போடணும்னு அவசியம் இல்லை, நல்ல மேய்ச்சலாவது வந்து இருக்கணும். இருந்தால் 2, 1.5 கறக்கும். மற்ற மாடெல்லாம் நீங்கள் ஆவரேஜாக 1.5 1 சாயங்காலம் கண்டுக்கு கொடுத்துட்டோம்னா கண்டு புஷ்டியாக நல்லா வளரும். இப்போ காலையில் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு லிட்ரு ஆவரேஜாக 1 லிட்ரு பால், அதுதான் நம்மளோட கணக்கு. அதுதான் கேட்குறேன், நிறையா பேர் சந்தேகம் கேட்குறாங்க. அதே மாதிரி தீவனம் வந்து நம்ம வளர்க்குற நம்ம மாடு வாங்கினவங்க டாக்டர்கிட்ட நம்ம கொடுக்குறது அளவு அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாடு வந்து ஒரு 10 கிலோ சாணம் போடுதுன்னா இப்போ 15 கிலோனாச்சும் நம்ம அடர் தீவனம், கலப்பு தீவனம், காஞ்ச தீவனம் எல்லாம் சேர்த்து ஒரு 15 கிலோ, ஒரு 100 கிலோ வெயிட் இருக்கிற மாட்டுக்கு மினிமம் வந்து ஒரு 15 கிலோ வந்து உள்ளார தீவனம் வந்து கொடுக்கணும். கொடுத்தாதான் அது நல்லா ஆரோக்கியமாக எல்லா புரதச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு சத்து எல்லாமே கிடச்சி ஒரு நல்ல இதாக வளரும் உங்களுக்கு, கை வளர்ப்பாக வளரும். பால்லையும் நம்மளுக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். மாதிரி நல்லா நீங்கள் சின்ன மாடு அதுக்காண்டி பராமரிப்பே இல்லாமல் அதில் பால் எடுக்கலாம்னு நினைக்க வேணாம். அதுக்குரிய தீவனத்தை கொடுக்கணும். இதே மாதிரி மூணாவது ஈத்து மாடு தான் குட்டை மாடு ரகத்தில் வந்து உங்களுக்கு பால் வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி இது குட்டை காளை கன்றுங்க. நம்ம கிங்கினியோட பையன் முனிசு. இது நல்ல ஒரு பாசிட்டிவாக மாடு மாறும் உங்களுக்கு. கண்டு வேகமாக இருக்கிறது கூட நம்மகிட்ட வந்து வேகம் குறைச்சி மாறும், நல்லா வளரும். அதனால் எல்லாரும் வந்து நாட்டு மாடு ஒவ்வொரு ஒன்று ஒன்று வாங்க. நான் மேலுமே வந்து ஒரு 7-8 பசு வந்து வளர்த்தோம், வாங்கினோம். அது 2 காளை வாங்கினோம். அப்போ கண்டுகளும் வந்து அதிகமாயிருச்சு, தீவன தேவையும் அதிகமாயிருச்சு, பராமரிப்பு செலவும் அதிகமாயிருச்சு. நம்ம இடம் அதிகமாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வெயில் காலத்தில் மேய்ச்சல் வந்து குறைஞ்சி பராமரிப்பு வந்து நல்ல முறையில் செய்ய முடியாமல் போச்சு. அதனால தான் நம்ம ஒரு 3 மாடை கொடுத்தோம், ஒரு கண்டை ஒன்று கொடுத்தோம், அப்புறம் பூர்ணக்கலை அதோட கண்டை வந்து கொடுத்தோம். ஒரு 4 மாடுக்கிட்ட கொடுத்தோம், ஒரு கண்டை ஒன்று கொடுத்தோம். இப்போ மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம நல்ல முறையில் பராமரிப்போம்னு நம்ம கொஞ்சம் விவசாயம் போட்டிருக்கோம். அதனால் இதுதான் நம்மளோட அனுபவம். இந்த ஒரு வருஷத்தில் மினிமம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இப்போ நாம் நல்ல அமைப்பு இருக்கிற ஒரு மேய்ச்சல் நிலம் இருக்கிறவங்களே வந்து அதிகபட்சம் 3 மாடு ஒரு காளை, அதை தான் ரோலிங்காக பயன்படுத்த முடியுன்ற மாதிரி வருது. 3 மாடு ஒரு காளை, ஒரு 4-5 கட்டுக்குட்டி இந்த மாதிரி உங்களுக்கு பராமரிக்க முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து தீவனம் ரெடி பண்ணி கை தீவனமாக வச்சு வந்து வளர்க்கலாம். வீட்டுக்கு ஒரு மாடு வளங்க. சில பேர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், எங்களால் வளர்க்க முடியாது, நாங்கள் என்ன வாசையாக இருக்குது, என்ன பண்ணலாம், இதுக்கு நாங்கள் காளை திணைக்கு வந்தால் எப்படி நாங்கள் வந்து காளைக்கு போகிறது, எங்களுக்கு கறக்க முடியல அப்படின்லாம் சொன்னாங்க. அதாவது எப்படின்னா ஒரு மாடு நல்ல சினை பருவத்தில் கட்டு போடுறதுக்கு ஒரு 10 நாள் ஒரு வாரம் இருக்கிற மாதிரி வாங்குங்க. அதை நீங்களே கை தீவனமாக தவிடு அடர் தீவன கலவை ரெடிமிக்ஸே வருது, நிறையா யூடியூப்பில் வருது. விஎஸ் கேட்டில் ஃபீடு, அப்புறம் பழனியில் 2-3 கம்பெனிஸ் இருக்காங்க, பொள்ளாச்சியில் இருக்காங்க, சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நிறையா அவங்களும் மாடு சேல்ஸ் பண்ணுறாங்க, தீவனம் போடுறாங்க. அதை கொஞ்சம் விலை கம்மியாகவும் கொஞ்சம் சத்தான தீவனமாகவும் எல்லா அந்த மேற்கு மாவட்டங்களில், தமிழ்நாடு மேற்கு மாவட்டங்களில் ஓரளவு மாட்டு தீவனம் குவாலிட்டியாக வரும். நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு காலையில் ஒரு 1.5 கிலோ, சாயங்காலம் 1.5 கிலோ, அது போக வைக்கல் பசுந்தீவனம் கொஞ்சம் போட்டு கை பழக்கமாக நீங்கள் வளர்க்கலாம். காலையில் 1 லிட்டரு நீங்களே கறந்துடலாம், கறந்துக்கிட்டே இருக்கலாம். சாயங்காலம் பாலை கண்டுக்கு விட்டுறலாம். ஒரு 23லேருந்து 25 ரூபாய்க்கு நீங்கள் மாடு வாங்கினீங்கன்னா மாடோட வேல்யூ வந்து குறைஞ்சிரும். ஒரு 6 மாதத்தில் மாடோட வேல்யூ 16 ரூபா 17 ரூபாய்க்கு வந்துடும். கன்று வந்து ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு வந்துடும். அப்போ வந்து நீங்கள் மாடு வாங்கினதுக்கு ஈக்குவலாக ரெண்டுமே நம்ம கையில் இறங்கும். நம்ம பாலை வந்து அன்றாட தேவைக்கு டெய்லி கறந்துக்கிட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்குன்னு அதை எடுத்துக்கணும். நம்ம வந்து அது என்னடா இது நம்மளுக்கு நிறையா அதுக்கு கவனம் செலுத்துகிறோம், பணம் செலவழிக்கிறோன்ற மாதிரி இல்லாமல் நம்மளோட விலை மதிப்பில்லாத ஆரோக்கியத்தை நம்ம வந்து இதில் வந்து வாங்கிக்கலாம், இதில் எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் ஒரு மாடு வாங்கி வளங்க. செனை ஊசி போட முடியலன்னா கன்றும் மாடாவுமாவே 6 மாதத்தில் நம்ம வாங்கினவங்ககிட்டே திருப்பி கொடுக்கலாம். அதில் நம்ம கூட ஏற்பாடு பண்ணலாம். கன்று மாடும் யாரும் வேணும் கேட்டிங்கன்னா பதிவு பண்ணிவிட்டு உங்களால் இப்போ செனை ஊசி போடாமல் ஒரு 6 மாதத்தை வச்சுருந்தீங்கன்னா கன்று மாடாக கொடுத்துட்டு திருப்பி அதே விலைக்கு வேறு மாடு மாற்றுற மாதிரி நம்ம வந்து கேட்டு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். எல்லாரும் வந்து வீட்டுக்கு ஒரு பசு மாடு தோட்டத்தில் வளங்க, வீட்டில் வளங்க. ஒரு சின்ன இடமா ஒரு 10க்கு 10, ஒரு 8க்கு 8 இருந்தாலே போதும். இந்த மாடை வளர்க்குறதுக்கு 8க்கு 8 போதும். இது மாடே வந்து உங்களுக்கு 4 அடி நீளம்தான் இருக்கும், 3 அடி உயரம்தான் இருக்கும். 3 அடி நீளம் 3 அடி உயரம் இருக்கிற மாடுகள்லாம் இருக்குது. அப்போ வந்து ஒரு மினிமம் ஒரு 6க்கு 6லேருந்து 10க்கு 10 வரைக்கும் இடம் இருந்தாலே போதும், கட்டி வளர்க்கலாம். தீவனத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கை பழக்கமாக பழகுனோம்னா மாடு வந்து வீட்டில் ஒரு லட்சுக்கடாசமாக இருக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை பயன்படுத்தலாம். நம்ம கலாச்சாரம் வந்து வந்து பாதுகாக்கப்படும். அதனால் எல்லாரும் ஒரு நாட்டு மாடு வாங்கி வச்சு வளர்க்கணும் அப்படின்றத வேண்டுகோளாக வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.